Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிஷ் வந்து ragi வச்சு ஆப்பம் செய்ய போறோம். அதாவது ragi மாவு, கேழ்வரகு மாவு எடுத்து ஆப்பம் செய்ய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸோ ragi appam செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு வந்து வேக வச்ச அரிசி எடுத்து வச்சிட்டு இருக்கேன், சாதம். அதுக்கப்புறமா வந்து ஒரு கப்பு வந்து கிரேட்டட் கோகனட், அதாவது தேங்காய். அதுக்கப்புறமா அதே கப்ல வந்து அதே சைஸ் கப்ல வந்து ரெண்டு கப்பு ragi மாவு, அதாவது கேழ்வரகு மாவு எடுத்து வச்சிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஒரு மிக்சியில போட்டு அடிக்க போறோம். பாருங்க, நம்முடைய மிக்சி ஜாருக்கு நான் எல்லாத்தையுமே மாத்திட்டேன். அப்புறம் நீங்க எந்த கப்ல வந்து ragi எடுத்தீங்களோ கிட்டத்தட்ட அதே கப்ல வந்து தண்ணி ஊத்திக்கலாம். அதுக்கப்புறமா அந்த மிக்சி ஜாரை வந்து நீங்க மூடிடுங்க. அதுக்கப்புறமா வந்து நல்லா கிரைண்ட் பண்ணுங்க. ரெண்டு கப்பு தண்ணி ஊத்திக்கிறேன் நான், பாருங்க அதே கப்ல. இப்ப நம்ம வந்து அடுத்தது என்ன பண்ண போறோம்னா, நல்லா மிக்சியில போட்டு கிரைண்ட் பண்ண போறோம். மிக்சியில போட்டு கிரைண்ட் பண்ணா பாருங்க, நம்மளுடைய பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ragi பேட்டர் ஆப்பம் செய்வதற்கு தேவையான ragi பேட்டர் ரெடி. இதை வந்து ஒரு பாத்திரத்துல மாத்தி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் ஃபெர்மெண்ட் பண்ணுங்க. இந்த ஃபெர்மெண்ட் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராசஸ் இந்த ஆப்பத்துல. இதுதான் அந்த ஆப்பம் வந்து நல்லா ஃப்ளஃபியா வரதுக்கு வந்து இந்த ஃபெர்மெண்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். யூஸ்வலா வந்து இந்த ஃபெர்மெண்டேஷன் வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் நம்ம பண்ணுவோம். கொஞ்சம் நீங்க வந்து தண்ணி ஊத்துறதுனா ஊத்திக்கலாம், தப்பு கிடையாது. எப்பவுமே பாத்தீங்கன்னா ஆப்ப மாவு வந்து கொஞ்சம் லைட்டா தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப திக்காலாம் இருக்காது. ஸோ பாருங்க, தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊத்திருக்கேன். இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம்னா, இதுல வந்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்க போறோம். பாத்தீங்களா, உப்பு ஆட் பண்றேன். நான் யூஸ் பண்றது வந்து பிங்க் சால்ட்டு. உங்க வீட்டுல வந்து பிங்க் சால்ட் இருந்தா யூஸ் பண்ணுங்க. ஏன்னா ஒயிட் சால்ட்டை விட பிங்க் சால்ட் உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்றாங்க, தெரியல. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ண பிறகு நீங்க வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்க, நான் வந்து வெறும் கையாலேயே இதை வந்து மிக்ஸ் பண்றேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்றதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மிக்சியில நம்ம போட்டு அடிச்சோம் இல்லையா, அப்போ அதுல வந்து கொஞ்சம் லம்ஸ் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாத்தீங்களா, இப்ப நான் வந்து செக் பண்றேன் பாருங்க. அந்த வெறும் நம்ம பிளெயின் ஹேண்டை வச்சுட்டு அதை மிக்ஸ் பண்ணும்போது இந்த லம்ஸ் எல்லாம் இருக்கா அப்படிங்கிறது வந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்க. அந்த உப்பு நல்லா வந்து ஈவனா வந்து ஸ்ப்ரெட் அவுட் ஆகணும். அதுக்கப்புறமா நீங்க வந்து இந்த மாவை வந்து ஃபெர்மெண்ட் பண்ண வச்சிருங்க. அதுக்கு வந்து நீங்க ஒன்றும் பெருசா செய்ய வேண்டியது இல்லைங்க. பாத்தீங்களா, இந்த மாதிரி ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிருங்க. ஒரு எயிட் ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஒரு எயிட் ஹவர்ஸ் கழிச்ச பிறகு நான் இப்போ இந்த தட்டை ரிமூவ் பண்றேன். ஸோ நீங்க வீட்டுல டின்னருக்கு வந்து இந்த ஆப்பம் செய்ய போறீங்கன்னா, ஒரு எட்டு மணிக்கு டின்னர் சாப்பிடுறீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு பன்னெண்டு மணிக்காவது நீங்க ஃபெர்மெண்டேஷன் போட்டுருங்க. அப்ப கரெக்டா இருக்கும். அதாவது எட்டு மணிக்கு நீங்க ஆப்பம் செஞ்சு ஒரு எட்டரை மணிக்கு நீங்க சாப்பிட போறீங்கன்னா, இப்போ பாருங்க, ஃபண்டாஸ்டிக்கா வந்திருக்கு பாருங்க நம்ம மாவு. இப்போ நான் யூஸ் பண்றது வந்து ஆப்ப கடாய். ஸ்பெஷலா வந்து ஆப்பம் செய்வதற்குனே ஒரு கடாய் கிடைக்குது. இப்போ நல்லா பாருங்க, அதை நான் சூட பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ நான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒரே ஒரு ஆப்பம் நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இந்த ஆப்பம் செய்வதே ஒரு தனி ஸ்பெஷாலிட்டிங்க, ஒரு தனி டெக்னிக்கை. பாருங்க எவ்வளவு சூப்பரா நான் வந்து ஆப்பம் வந்து பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது ஆக்சுவலா எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் கரெக்டா வரல, இது பல முறை செஞ்சு பார்த்த பிறகுதான் நமக்கு கரெக்டா வந்தது. கடைசியா சூப்பரா வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி நீங்க ஆப்பத்தை வந்து இந்த ஸ்டைல்ல ஊத்தின பிறகு அதை மூடி வச்சிருங்க. கொஞ்ச நேரம் ஒரு four minutes three to four minutes கழிச்ச பிறகு திறந்து பாருங்க. நான் வந்து ஒரு டாப் வியூல இருந்து காட்டுறேன் பாருங்க. நீங்க அந்த ஆப்பம் வந்து அப்படியே ஃபுல் வியூல பார்க்கலாம். சைட் வியூ வேணா டாப் வியூல இருந்து காமிச்சா பெட்டரா இருக்கும். ஆப்பம் சூப்பரா வந்துருச்சு பாருங்க. இப்போ ஜஸ்ட் வந்து இன்னொரு சாம்பிள் நான் காட்டுறேன் இந்த ஆப்பம் ஊத்துறது பாருங்க. நம்மளுடைய ஆப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஆப்பம் வந்து செய் தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஆனியன் கறி ஒன்று பண்ணியிருக்கோம், ஆனியன் டொமேட்டோ கறி. பாருங்க, இன்னொரு ஒரு சாம்பிள் உங்களுக்காக நான் வந்து ஸ்பெஷலா வீடியோ போட்டிருக்கேன். பியூட்டிஃபுல்லா வந்திருக்கு பாருங்க இந்த ஆப்பம். ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து இதை ஒரு ரெண்டு மூணு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நம்ம வீட்டுல ராகி ஆப்பம் இன்னைக்கு செஞ்சிருக்கோம், சூப்பரா ரெடி ஆயிடுச்சு வித் உள்ளி கறி, அதாவது ஆனியன் கறி, ஆனியன் டொமேட்டோ கறி. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னொன்னு எங்க இருக்குங்க?